அநேகரை நீதிக்குட்படுத்த கர்த்தரால் கிருபை பெற்ற பாத்திரமாகவும் ஆண்டவர் அனுப்பி தந்த அன்புக்கும் மரியாதைக்கும் உரியதான அருமை போதகர், என் வாழ்விலே கர்த்தர் தந்த ஒரு நெருக்கமான மூத்த சகோதரர், தன்னுடைய ஓட்டத்தை முடித்து தேவ சமூகத்தில் இளைப்பாறிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நம் அனைவரையும் கரத்தில் ஏந்தி இருக்கும் தேவ கிருபை, ஒருபோதும் நம்மை விட்டு நீங்காத தேவ பிரசன்னம், நம்மேல் ஆண்டவர் வைத்திருக்கும் உன்னத நோக்கம், இவை அனைத்தும் அருமை சகோதரி, பிள்ளைகள், உடன் ஊழியர்கள், விசுவாச பிள்ளைகள் அனைவர் மேலும் நிறைந்திருக்க கர்த்தர் கிருபை தருவாராக. மிகுந்த தெளிவோடும் உறுதியோடும் தன்னை அழைத்த தேவனுக்கு பிரியமாய் செயல்படுவதையே தன் மூச்சிலும் மேலாக கருதின ஒரு அற்புத ஊழியர். தேவனோடு பேசுவதையும் தேவன் தன்னோடு பேசுவதையும் தன் உணவிலும் பெரிதாக மதித்த அற்புதமான தேவனுடைய பாத்திரம். ஆண்டவர் இந்த பட்டணத்திற்கு மட்டுமல்ல, இந்த சபையின் மூலம் உருவான விசுவாசிகள் ஊழியர்களை கொண்டு உலகெங்கும் தம்முடைய கிருபையை பகிர்ந்தளிக்க தேவன் முக்கியமாக பயன்படுத்தின இந்த அற்புத பாத்திரத்திற்காக நாம் கரங்களை உயர்த்தி தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும். கலப்படம் இல்லாத உண்மையான மேய்ப்பனின் உள்ளம், கொஞ்சமும் பிசகாத போதகரின் உபதேச தெளிவு, யாருக்கும் சலிக்காத தேவனுக்கு மட்டும் பிரியமாயிருக்க தீர்க்கதரிசியை போன்ற கண்டிப்பு. ஆண்டவருடைய ராஜ்யம் எங்கும் பரவ வேண்டும், ஆண்டவருடைய சபைகள் எழும்ப வேண்டும் என்கிற ஒரு அப்போஸ்தலரின் தரிசனம், தாகம், இவை அனைத்தையும் ஒன்றே ஒருங்கே கொண்ட ஒரு ஒப்பற்ற பாத்திரமாக இந்த பட்டணத்தில் நாம் வாழும் காலத்தில் தேவன் அருமை போதகரை தந்தபடியால் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். மேய்ப்பராய் பலர் இருப்பதுண்டு, போதகராய் இருப்பதுண்டு. ஆனால் ஐந்து ஊழிய வரங்களையும் தனக்குள் பெற்ற ஒப்பற்ற பாத்திரமாக கர்த்தர் திருச்சபைக்கு கொடுத்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை. இந்த நேரத்தில் பிரசங்கிக்க விரும்பவில்லை, ஆனாலும் திருவசனத்திலிருந்து ஒரு சின்ன குறிப்பை நினைப்பூட்ட விரும்புகிறேன். அந்த சங்கீதத்திலே தாவீது பரிசுத்தவான்களின் மரணத்தை குறித்து ஒரு தெளிவை பெறுகிறான். ஒரு பகுதியிலே அவனே மரிக்கிறவனாக தன்னை பார்க்கிறான். அடுத்த பகுதியில் இதை பார்த்து கொண்டிருக்கும் ஒருவனாக பார்க்கிறான். அவன் அந்த வார்த்தையிலே சொல்வது, சங்கீதக்காரனாகிய தாவீது வார்த்தையிலே சொல்கிறேன், அதை போதகரின் வார்த்தையிலும் கர்த்தர் செயல்படுத்தி இருக்கிறார் என்று உணர்ந்து கர்த்தரை நான் துதிக்கிறேன். தாவீதுக்கு அந்த அதிகாரத்திலே மரணம் என்பது மரித்த நபர் தேவ சமூகத்திற்கு சென்று தன் வருகை பதை பதவி பதிவை ஏற்படுத்தும் ஒன்றாக நினைக்கிறார். It's a report to duty. ஒரு வேலையை முடித்து இன்னொரு வேலையை பொறுப்பெடுக்கும் ஒரு நிலை. அந்த நேரத்தில் மரித்தவனாக தன்னை காண்கிற தாவீது ஆண்டவருடைய சமூகத்திற்கு சென்று சொல்கிறான், ஆண்டவரே, நான் உமது அடியான். ஆண்டவருக்கு தெரியாத அடியான் என்று அந்த மரித்த ஆத்துமா ஆண்டவரிடத்தில் சொல்வது, உலகில் இருக்கும்போது நீர் என்னை தெரிந்து கொண்டதினால் நான் உமக்கு அடியான். கடைசி வரை அந்த தெரிந்து கொள்ளுதலில் நான் உறுதியாயிருந்து இப்பொழுது உம்மிடத்திற்கு வந்திருக்கிறேன். அருமை போதகர் அவர்களும் அப்படித்தான். தேவன் தெரிந்து கொண்ட நிலையில் பிசகாமல் குறையாமல் அதே நிலையில் இருக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவன் ஆத்துமா சொல்கிறது, நான் உம்முடைய அடியாளின் புத்திரனாய் இருக்கிறேன். அதன் பொருள் என்ன? எனக்கு முந்தின தலைமுறை விசுவாசத்தை எனக்கு தந்தது. அதை பெற்ற நான் கடைசி வரை பெற்ற உபதேசத்தை விசுவாசத்தை கலங்கப்படுத்தாமல் கலப்படம் செய்யாமல் அப்படியே காத்து கொண்டு உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னதை கண்ணை மூடின நேரத்தில் தேவ சமூகத்தில் அருமை போதகர் அவர்களும் நிச்சயமாய் சொல்லியிருப்பார்கள். ஆண்டவரே, எனக்கு கற்றுக் கொடுத்த, எனக்கு கையளிக்கப்பட்ட உபதேசத்தை மூச்சு முடியும் வரை காத்துக்கொள்ள, அதில் நிலைத்து நிற்கும் ஏராளம் பேரை எழுப்ப கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ணினீரே என்று கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவித்திருப்பார். அந்த ஆத்துமா மூன்றாவது சொல்கிறது, ஆண்டவரே, நான் உமது ஊழியக்காரனாய் இருந்தேன் என்று சொல்லவில்லை, உமது ஊழியக்காரனாக இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உண்மை எல்லா உள்ளங்களும் பதித்து கொள்ள கேட்கிறேன். இந்த உலகில் இருந்தபோது அருமை பாஸ்டர் அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியத்தை செய்தார்கள். இயேசுவின் ஊழியத்தை செய்தார்கள். கண்ணை மூடி தேவ சமூகத்தில் இருக்கும்போது உண்டாக்கப்பட்ட ஊழியத்தை செய்கிறார்கள். மனிதன் அனைவரையும் ஆண்டவர் உண்டாக்கினது அவரை ஆராதிப்பதற்காக. உலகில் இருக்கும்போது தேவன் நம்மை தெரிந்து கொள்வது வெவ்வேறு ஊழியங்களை செய்வதற்காக. ஆகவே தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியத்தை செய்ய தேவன் தம்முடைய சமூகத்திற்கு அவர்களை அழைத்திருக்கிறார். இடைவிடாமல் தேவதூதர்களின் ஆராதனையில் கர்த்தரை மகிமைப்படுத்தும் பாக்கியத்தை நம்முடைய அன்பு போதகர் அவர்களுக்கு கர்த்தர் முந்தி கொடுத்த கிருபைக்காக கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் அந்த வசனத்தை முடிக்கும் போது சொல்கிறார், நான் தெரிந்து கொள்ளுதலில் நின்றாலும் உபதேசத்தை காத்து கொண்டாலும் ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே புதிய ஒரு ஊழியத்தை உம்முடைய சமூகத்தில் நித்தியமாக நான் செய்வதற்காக வந்திருக்கிறேன். அது உம்முடைய ஊழியம் அல்ல, அது உமக்கே செய்கிற ஊழியம். இந்த புதிய ஊழியத்திற்கு நான் வந்திருக்கிறேன். எனக்கு ஏற்பட்டது என்ன தெரியுமா? ஆண்டவரே, என் கட்டுகளை எல்லாம் நீர் உடைத்தீர். இந்த ஊழியத்தை பூமியில் இருக்கும் போதும் நான் செய்தேன், அழைப்பில் இருந்தேன், உபதேசத்தில் இருந்தேன். ஆனால் எனக்கு கட்டுகள் இருந்தது. சரீர வேதனை, வியாதி, பசி, அவசியம், தேவை, குறைச்சல்கள், அழுத்தங்கள், போராட்டங்கள் இத்தனையும் இருந்தது. ஆனால் இப்பொழுது ஆண்டவரே, அந்த கட்டுகளை எல்லாம் முறித்து நித்திய நித்தியமாய் விடுதலையோடு உம்மை சேவிக்க கர்த்தர் என்னை கொண்டு வந்திருக்கிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை தாவீது தனக்கு நடப்பதாக பார்க்கிறார்.
ஆனால் அதற்கு அடுத்த வசனங்களிலே தன்னையே மரித்த ஆத்மாவுக்கு பின்னால் இருக்கும் உயிருள்ளவனாக பார்க்கிறான். அந்த நிலையில் தாவீது சொல்வது, இது எல்லாம் நடந்தாலும் என்னோடு இருந்தவர் என்னை பிரிந்து சென்றாலும் நான் இரண்டு காரியங்களை செய்வேன். ஒன்று, ஸ்தோத்திர பலியிடுவேன். இன்னொன்று, பொருத்தனைகளை செலுத்துவேன். சபையில் இருக்கிற அத்தனை பேருக்கும், விசுவாசிகளுக்கும், ஊழியர்களுக்கும், எனக்கும் சேர்த்தே சொல்கிறேன், இந்த நேரத்தில் கண்ணீர் நமக்கு வராமல் இல்லை, வேதனை அழுத்தம் இல்லாமல் இல்லை. ஆனால் பழைய ஏற்பாட்டு பக்தன் தாவீதோடு சேர்ந்து, ஆண்டவரே, இந்த அற்புத ஊழியர் மூலம் நீர் செய்த அத்தனை நன்மைகளுக்காக, வெளிப்படுத்தின அத்தனை கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் செய்வது எங்கள் முதல் பணி கர்த்தாவே. அதோடு நிறுத்த மாட்டோம். போதகர் அவர்களுடைய வாழ்க்கையினாலும் போதனையினாலும் ஆண்டவர் எங்களோடு பேசி பல நேரங்களில் எங்களை அர்ப்பணிக்க வைத்தீர், தீர்மானம் எடுக்க வைத்தீர். அதையெல்லாம் நாங்கள் இப்பொழுது நினைப்பூட்டி அவைகளில் ஏதாகிலும் குறைந்திருந்தால் தட்டி எழுப்பி மீண்டும் தேவ சமூகத்தில் அந்த பொருத்தனைகளை செய்வோம் என்று கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்க கர்த்தருடைய நாமத்தில் அன்போடு கேட்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை முடிக்கும் போது ஆண்டவர் இரண்டு காரியங்களை சபைக்கு வாக்கு பண்ணுகிறார். ஒன்று கிருபை, இன்னொன்று உண்மை. ஆண்டவர் இந்த சபையின் மேல், குடும்பத்தின் மேல், விசுவாசிகள் மேல் இதுவரை தாங்கினதை போல எல்லா நேரத்திலும் தாங்கும் பொருத்தமான, போதுமான, நிறைவான, ஆச்சரியமான கிருபையை தந்து போதகர் அவர்கள் இருக்கும்போது இந்த ஊழியம் நடந்ததை பார்க்கிலும் பல மடங்கு உயர்ந்து நிற்க கர்த்தர் கிருபை தருவாராக. ஏனென்றால் அவர் உண்மை உள்ளவர். அருமை போதகர் அவர்கள் ஜெபித்த ஜெபங்கள் பலவற்றுக்கு பதில் கிடைத்தது உண்டு, கிடைக்காதவைகளும் உண்டு. அவைகளெல்லாம் வரும் நாட்களில் அருமை ஊழியர்களின் மூலம், குடும்பத்தினர் மூலம், சபையின் மூலம் தேவன் நிறைவேற்றி காண்பித்து மறவாதவர் இருக்கிறார், நீங்காதவர் இருக்கிறார், இருக்கிறவராகவே இருக்கிறார். மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடு இருந்தவர் அருமை போதகர் அவர்களோடு இருந்தது போல சபையில் ஒவ்வொருவரோடும் இருக்கிறார் என்பதை தினமும் வினாடி முதல் உறுதிப்படுத்துவாராக. கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, ஆச்சரியமான நல் மாதிரியான வசனத்தை வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டின எங்கள் அன்பு ஊழியர் அவர்களுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதை போன்ற ஒரு பாத்திரத்தோடு நாங்கள் தொடர்பு கொள்ள நீர் எங்களுக்கு தந்த பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். அழைத்து கொண்டீர் ஆண்டவரே, உமக்கு உரிமை உண்டு.
கிருபை கேட்க எங்களுக்கு உரிமை உண்டு. ஆறுதலை கேட்க எங்களுக்கு உரிமை உண்டு. குடும்பத்திற்கும் சபைக்கும் கிளை சபைகளுக்கும் ஊழியர்களுக்கும் நிறைவான ஆறுதலையும் ஆண்டவரே உம்மை குறித்த உறுதியான நம்பிக்கை பிடிப்பையும் ஆழமாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஊழியங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு நீர் ஏற்படுத்தின நோக்கம் நாள்தோறும் நிறைவேற கிருபையினால் தாங்கிக் கொள்ள வேண்டுகிறோம். உமக்கே மகிமை செலுத்துகிறோம். வாழ்க்கையில் மகிமைப்பட்ட தேவன் நாளைய தினம் அடக்க ஆராதனையிலும் மகிமைப்பட்டு தொடர்ந்து ஊழியங்களிலும் மகிமைப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் கிருபை நிறைந்த நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.